சிக்கிய செல்போன் ஆதாரம் குடும்பத்துடன் சிக்கிய கே என் நேரு உள்ளே தள்ள அமலாக்கத்துறை தீவிரம். கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் நேரு அவரது சகோதரர் கே என்ற ரவிச்சந்திரன் மணிவண்ணன் ஐயர் தொடர்புடைய இடங்களில் நடந்த சோதனையின் போது இதற்கான ஆதாரம் உதவியாளர்களின் செல்போன்களில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களும் கிடைத்ததாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உதவியாளர் ரமேஷின் கைபேசியில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு பட்டியலில் ரவிச்சந்திரன், செல்வமணி உள்ளிட்டோரின் குறிப்புகளுடன் தேர்வர்களின் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் அடையாளங்கள் இடப்பட்டிருந்ததாகவும் அந்த பட்டியலில் உள்ள பலர் நியமன ஆணைகள் பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பணியில் சேர விரும்பும் வேட்பாளர்கள் அமைச்சரின் சகோதரர்கள் அல்லது உதவியாளர்களான ரமேஷ், செல்வமணி, கவிப்பிரசாத் ஆகியோரை அணுகியதாகவும் லஞ்சம் செலுத்த தயாரானவர்கள் தேர்வு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வேலை வாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இடைத்தரகர்கள் தேர்வர்களின் விவரங்களை பகிர்ந்த பின் பணம் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பத்து ரூபாய் நோட்டின் படங்களை அந்த உதவியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது ஹவாலா பரிமாற்றத்தின் குறியீடாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் எழுத்து தேர்வை நடத்தியது. அதன் முடிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினேழு அன்று வெளியிடப்பட்டன. அதற்கு பிறகு தகுதி பெற்றவர்களுக்கு ஆலோசனை நடைபெற்றது. இறுதி முடிவுகள் ஜூலை நான்கு அன்று அறிவிக்கப்பட்டன. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்படும் முன்பே உதவியாளர்களின் கைபேசிகளில் இருந்து இடைத்தரகர்கள் அனுப்பிய விண்ணப்ப படிவங்கள் மற்றும் ஆலோசனை அழைப்பு கடிதங்களை மீட்டதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே அவ்வாறு பரிந்துரைத்த நபர்கள் தேர்வு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது எனவும் தெரிவித்துள்ளனர். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனின் உதவியாளரான செல்வமணி முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே இடைத்தரகர்களிடமிருந்து தேர்வர்களின் விவரங்களை பெற்றதாக கூறப்படுகிறது. முடிவுகள் வருவதற்கு முன்பே தேர்வில் வெற்றி பெற்றதற்கு செல்வமணிக்கு நன்றி தெரிவித்து ஒருவர் அனுப்பிய குறுஞ்செய்தியும் மீட்கப்பட்டிருப்பதாக இடி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ரவிச்சந்திரனுடன் தொடர்பில் உள்ள கவிப்பிரசாத் ஆரம்ப சுற்றில் தேர்ச்சி பெறாத ஒருவரை இறுதி மதிப்பெண் பட்டியலில் சேர்க்கச் செய்ததாகவும் அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இடைத்தரகர்கள் தேர்வர்களின் விவரங்களை பகிர்ந்த பின் ஹவாலா பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பத்து ரூபாய் நோட்டின் படங்களை அந்த உதவியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் உள்ளடக்கிய இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்கம் கொண்ட ஆவணங்கள் டிஜிபிக்கு அனுப்பிய கடிதத்தோடு இணைக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.